இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக. காலை வணக்கம். எல்லாரும் என்ன செய்றீங்க? சாப்பிட்டீங்களா? வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? இன்னைக்கு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கேன்.
மா ப்ளீஸ்மா, எனக்கு இது ஒன்று மட்டும் தச்சு கொடுமா.
ஓய்.
நாங்கள் அன்னைக்கு கோயிலுக்கு போட்டுன்னு போனோம்.
சரிம்மா.
ப்ளீஸ் அம்மா, இன்னைக்கு போய் இது ஒன்று மட்டும் தெரியுமா?
சரி, எடுத்து வை, அந்த பையில் எடுத்து வை. சரி, ஓகே. அந்த இது லைனிங் துணி எதனா இருக்குதா பார்.
இதுக்கு லைனிங் இது இதுவும் போட்டுக்கோ.
அங்கே இருக்குதா பார் பையில் எதனா. என்ன போட்டுக்கிட்டு?
இந்த ரேஷன் துணி.
சரி பாரு, எதனா இருக்குதா.
எந்த பையன் இதை பக்கம்?
அங்கே தான் எதனா இருக்குதா பார். செடியில் ரோஸ் இதை பாரு. ஹாய் சகோ, காலை வணக்கம். காலை வணக்கம்.
இந்தா, இது போடு.
ஏதாவது வா, நல்லா இருக்கும்.
ம், நல்லா இருக்கும். இல்லை,
சரி, இன்னும் லைனிங் ஏற்று போட்டுக்கிறேன்.
தெரியல, போடுமா. ஓ, தெரியல, போடு.
இந்த லாங் டாப் இந்த எடுத்து வை.
லாங் டாப் இல்ல, இதோ இவ்வளோ.
சுடிதார் வேணுமா?
வேணா.
லாங் டாப் தைச்சிக்க நல்லா இருக்கும்.
லாங் டாப்னா ஆஹோ, பால் பில் கொடுக்க முடியாது.
ஃபுல்லாக
அதெல்லாம் இருக்கா? உன் உன் அளவுக்கு எடுத்துக்க ஃபேண்ட்டு.
குத்தாமிச்சிட்டேன் நானும். வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய், இனிய காலை வணக்கம்.
இது தேக் கத்தாங்க.
நான் முகம் தெளிவாக தெரியவில்லை நண்பரே. ஓகே ஓகே, இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள்.
இது வந்து கீழே இங்க வட்டம்.
ஃபுல்லாகவே வா.
ஃபுல்லா இல்ல. இதோமா, இந்த டிசைன் இங்க வட்டமா இப்படி.
சரி.
ஆ,
ம்
அம்மா, எனக்கு ஞாபகமா எடுத்துன்னு தைக்கிறேன்.
சரி அம்மா. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. இங்கிலீஷ் தெரியல, தமிழில் சொல்லுங்கள். கோமு வணக்கம். வணக்கம்.
இவ்வளோ நீட்டு வை.
ம் முடியாது ஃபஸ்ட்டு.
ஆ, இது வந்து நெக் வந்து காலர்னா உங்களுக்கு காலர் வைக்காத.
ம்
இது நான் ஃபோனில்
முதல் லைக் என்னுடையது, நன்றி.
இது ஆஃப் பண்ணிட்டுக்கிறியா? வைஃபை கனெக்ட் பண்ணு.
வந்துச்சேண்ணா?
ம். இது மாதிரி ஆன் பண்ணதுமே டயர் கோம்பலா காலை லைவ் ஓத்தி எனக்கு. இந்த பார். கால்
சிஸ்டர் சொல்லுங்க. வணக்கம். உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர்.
கால்
நன்றி நன்றி. இன்னும் ஓகே ஓகே. பாட்டு வைக்காதம்மா. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? உங்கள் வீடியோவுக்கு கமெண்ட் போடுவேன். நன்றி நன்றி. தெளிவு. ஓகே.
ஐயோ, சவுண்ட் இல்லாத பேசிட்டு இவ்வளோ நேரம். நன்றி நன்றி. அண்ணா எங்கே இருக்கீங்க? கடையில் இருக்கீங்களா? வீட்டில் இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? நன்றி. தங்கச்சி நலமா? சாப்பிட்டீங்களா?
இந்தாம்மா.
இன்னும் இல்லை, இன்னும் இல்லை, சாப்பிட்ணும் இதுக்கு மேலே தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Good morning.
மா, Pant அளவு இதுமா. ஆ, கீழே வரைக்கும் கொக்கி வர மாதிரி தை.
சரி.
டைட் ஃப்ரண்ட்ல ஆ இந்தா. அழகா தை.
இங்கிலீஷில் இருக்குது. தைப்பூசம் விழா எப்படி இருந்தது? நல்லா இருந்ததுண்ணா.
வரட்டா?
ஆ பாய்.
பாய்.
நல்லா இருந்ததாண்ணா, சூப்பராக இருந்தது. நானும் பார்த்தேன். ஹாய் டைலர் அக்கா, எப்படி இருக்கீங்க? மலேசியா தம்பி பேசுகிறேன். இன்னும் கடைக்கு போகலையா அக்கா? இப்போத்தான் மேக்கப் போடுறீங்களா? ஆமாம் ஆமாம், மேக்கப் போட்டுன்னு இருக்கிறேன். சவுண்ட் வரல, இப்போ வருதுங்களா? Okay okay. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். வணக்கம் தோழி, மதுரையில் இருந்து ரமேஷ். ஹாய் ரமேஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன மேக்கப் போடுறோம்ப்பா? ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி பவுட்ரு, அவ்வளோதான். அது உங்களுக்கு மேக்கப் மேக்கப் மாதிரி தெரியுதோ சொல்லுங்க. அதுவும் இந்த புடவையில சுத்தமாக தொடச்சிடுறேன். போதுமா? அப்புறமா என்ன மேக்கப் போடுறது நான்?
ஹாய்மா, ஹாய், எப்படி இருக்கீங்க? கடையில் இருக்கிறேன், இனிமேல் தான் சாப்பிடணும். சரி சரி அண்ணா, சாப்பிடுங்க, டைம் ஆகுது. ஹாய் ஹாய் ஹாய், இங்கிலீஷில் இருக்குது அக்கா, உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லுங்கள். Komala Mamata. Instagram I D Komala Mamata ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இங்கிலீஷில் தெரியாது, தமிழில் சொல்லுங்கள். மேக்கப் பவுட்ரு வாசனை புதுக்கோட்டை வருகிறது. அப்படியா? காமெடியெல்லாம் பண்ணாதண்ணா. ஏன்னா தங்கச்சியை காமெடி பண்ணுற? ஜஸ்ட் ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி பவுட்ரு அவ்வளோதான் போடுறேன். அதுக்கப்புறமா என்ன போடுறேன் நான் மேக்கப் போட சொல்லுங்கள். அதுக்கே இவ்வளோ ஆக்க போகிறா. இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். தங்கச்சி நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சாப்பிட டைம் இல்லை, அதனால் தண்ணி மட்டும் ஒரு சொம்பு குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியது தான். எட்டாவது லைக். சாப்பிட்டீங்களா தங்கச்சி? இல்லைண்ணா, டைம் ஆயிடுச்சு. தண்ணி மட்டும் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியது தான் இன்னைக்கு. இன்னைக்கு சாப்பாடு ஒரு டம்ளர் தண்ணி, அவ்வளவுதான். மதியம் வயிறு முட்டை சாப்பிட்டுக்கலாம், மதியம் சாப்பிட்டுக்கலாம். நான் செய்கிறத வீட்டில் இருக்கிற வேலையும் பார்க்கணும்.
அப்படியா? மதியம் என்ன சாப்பாடு? மதியம் வந்து கத்திரிக்காய் வதக்கி கடைஞ்சிது சாதம். அப்புறமா எங்கள் அம்மாங்க வீட்டில் மீன் குழம்பு கொடுத்தாங்க. நைட் வச்சு மீன் குழம்பு, அவ்வளோதான். நான் நலம். உங்கள் பெயர், ஊர் சொல்லுங்க. நான் உங்கள் லைவ் இரண்டாவது நாள் வருகிறேன் தங்கை. என் பேர் கோம்லா. எங்கள் ஊர் பேர் வந்து வேலூர். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். மேடம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டாச்சு, நன்றி. இங்கிலீஷில் இருக்குது.
அக்கா சாப்பிடவில்லை என்றால் சொன்னால் தம்பியும் சாப்பிடவில்லை. ஏன் சாப்பிடல? சாப்பிடுங்க. எனக்கு தான் டைம் ஆயிடுச்சு, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஹாய் தங்கச்சி, ஹாய். எங்கே போகிறீங்க? நானும் வரோம். நான் வேலைக்கு போகிறேன், கடைக்கு போயிட்டு இருக்கேன். வீட்டுக்கு கிடைக்கும் தூரம். பேசும்போது அண்ணா கிட்ட கொடுங்க, உங்களுக்கு பைக் வாங்கி தர சொல்கிறேன். சரி சரி, நைட் லைவ் போடும்போது தரேன் அண்ணா கிட்ட சொல்லுங்கள், பைக் வாங்கி தர சொல்லி. ஓகேங்களா? பைக்கில் சரன்னு போயிடுவேன். எங்கே போகிறீங்க? வேலைக்கு போயிட்டு இருக்கேன். வேலைக்கு போயிட்டு இருக்கேன்பா. பேக்கெல்லாம் எடுத்துட்டு போய் வஸ்தா. நடந்து செல்வது மாதிரி இருக்கு. பையன் எங்கே? பையன் வந்து வீட்டில் இருக்கான். அவன் ஸ்கூல் போயிருக்கான், ஸ்கூல் போயிருக்கான். நான் உன்னை ட்ராப் பண்ணவா? சரி வாங்க, ட்ராப் பண்ணுங்க. எங்கே இருக்கிறீங்க? வாங்க ட்ராப் பண்ணுங்க. எனக்கு பேக்கெல்லாம் தூக்கின்னு போகிறது கஷ்டமாக இருக்குது, ட்ராப் பண்ணுங்க. பைக் வேணுமானா போய் கடைக்கு கொடு. சரி சரி, ஓகே, நன்றி நன்றி.
ஓய்.
கை மட்டும் நீட்டு ஃபஸ்ட்டு
ஆ ஆ சரி.
அது ஒரு கை ஒரு ஜாக்கெட்டை பத்தாதுன்னுக்கிறாரு. அது எவ்வளோ வருது அது வச்சுக்கிட்டோம்.
ஆ சரி.
இன்னொரு ஜாக்கெட் மட்டும் நீட்டாக இருக்குது. நல்லா நீ பார்த்து தைய.
ஆ சரிக்கா. ஓகே. ஹாய் அக்கா. ஹாய். சரி வரேன். எங்கே வரணும்? குடியாத்தம் வாங்க. சொல்லவே சொல்லு. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள் அக்கா. ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க, இங்கிலீஷ் தெரியல, தமிழில் சொல்லுங்கள். சிஸ்டர் நீங்கள் தெலுங்கு பேசுவீங்களா? போய் என்று சொன்னீங்களே. ஆமாம் ஆமாம், நான் தெலுங்கு பேசுவேன். எனக்கு தெலுங்கு தெரியும். நாங்கள் வீட்டில எல்லாம் தெலுங்கு தான் பேசுவோம். கடலூர் எந்த இடம் அக்கா? நான் வருகிறேன் இப்போவே. பா நான் கடலூர் இல்லை, வே குடியாத்தம், வேலூர். ஹாய் வணக்கம் வணக்கம். ஓகே நம்பர் சொல்கிறேன். என் நம்பரெல்லாம் சொல்ல மாட்டேன்ப்பா. ஹாய் அக்கா. ஹாய். பர் என்னது நீங்கள் நடந்து செல்வது திருவாரூர் தேர் பவன் நீ வருவது போல் இருக்குது. காமெடியெல்லாம் பண்ணாதண்ணா. தங்கச்சியை காமெடி பண்ணுற எப்படி சொல்ல? தங்கச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து போயின்னு இருக்கிறேன். காமெடி பண்ணுற மூச்சு வாங்க வாங்க நடந்து போயிட்டு இருக்கேன். நீ நானாக்கா தங்கச்சி காமெடி பண்ணுற போண்ணா. ஐயோ அப்பாடி, பேகு தூக்கின்னு நடந்து போகிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுங்களா? சரி என் நம்பர் சொல்லவா? ஆ சொல்லுங்கள். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். சிஸ்டர் கமெண்ட் வருதா? வருது வருதே வருதே. ஓகே வருது வருது, வந்துட்டு தான் இருக்குது. எல்லோரும் கமெண்ட்டையும் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன்.
மாந்தோப்பு மைனா இங்கிலீஷில் இருக்குது. கடை வந்துடுச்சு. ஆப்போசிட்டில் தான் கடை இருக்குது. வண்டியெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கா. லாரியெல்லாம் அதை பாருங்கள், லாரியெல்லாம் போகிறது வர்றது தெரியுது. பைக்கு லாரியெல்லாம். இன்னும் கொஞ்சம் தொலைவு தான் போயிட்டுனாக்கா சரியாக போயிடுது கடைக்கு. என் பஸ் வசதி இல்லையா? இல்லை, சும்மா நடந்து போகிற அளவுக்கு தான் கடை. ஹாய் ஹாய் இங்கிலீஷில் இருக்குது. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. வாங்க கடைக்கு போயிட்டு பேசலாம். உங்களுக்கு எந்த ஊர்? ஹாய், எனக்கு வேலூர் மாவட்டம் குடியாத்தம். உங்களுக்கு எந்த ஊர்? தங்கச்சி இன்று மாலை ஐந்து மணிக்கு நம் லைவ் வாங்க. உங்கள் பெயர் ஊர் சொல்ல சொல்லுங்க. நான் செய்து தங்கச்சி. ஓகே ஓகே அண்ணா. ஃபஸ்ட்டு வீடியோவில் வரல கமெண்ட் போடுங்க, நான் லைக் பண்ணுறேன். திருநெல்வேலி. ஓகே, ஊர் திருநெல்வேலியா? ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷம். குருவியெல்லாம் கத்திட்டு இருக்கு காலையில். பாவம் அதுங்களுக்கு பசி போல தெரியுது. தங்கச்சி என்னோட கமெண்ட் படிக்கல. இல்லை, நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். எல்லாரும் கமெண்ட்டும் படிச்சுட்டு தான் இருக்கேன். தங்கச்சி நீங்கள் சொல்லுங்க உங்கள் பெயர் ஊர். என் பேர் கோமலா, எங்கள் ஊர் பேர் வந்து வேலூர்.
கடைக்கு வந்தாச்சு. தாராபுரம், தாராபுரம் திருப்பூர் மாவட்டம். அப்படியா? தாராபுரத்தில் சிஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க தெரியுமா? தீபா சிஸ்டர். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இங்கிலீஷில் தெரில. கமெண்ட் மட்டும் எதுவும் நினைக்க வேண்டாம். கடைக்கு போனதும் குமாறு எங் எடுத்து ஓடிவிட. சரி சரி அண்ணா. சீலப்பேரி தங்கச்சி நான் சொல்கிறேன், வருகிறேன். சரி சரிங்க அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய். இரவு லைவில் பார்க்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. எல்லாருக்கும் பாய். இந்த இடம் தீபா அக்கா சொல்லுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக லைவ் போடுறேன். இரவு ஒன்பது மணிக்கு லைவ் வாங்க பேசலாம். எல்லாருக்கும் பாய். காலை வணக்கம்.